தொல்லை இரு பிறவி சூடும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. இந்த thiruvasagam ennum தேன்ல சிவபெருமானுடைய சிவபுராணத்தை பத்தி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அடுத்தது விண்ணிறைந்து, போன வாட்டி அதை தான் சொல்லி முடிச்சேன். விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கு ஒளியாய். அவர் வானமெங்கும் நிறைந்திருக்கிறார், மண்ணெங்கும் நிறைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கு ஒளியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானேன் பெரும் சீர். இந்த கடவுளாக இருக்கிறார் அப்படின்ற கருத்தையும் நான் சொன்னேன். எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பெருஞ்சீர்னா பெரிய பெருமை உடையவன். நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். நான் ரொம்ப சாதாரணமான ஆளு, பெரிய பாவி அப்படின்னு Manikkavacakar தன்னை சொல்றார். அவரு அவருக்காக சொல்லிக்கிறது இல்ல, பின்னாடி நம்ம இந்த திருவாசகத்தை சிந்திக்க போறோம், சிந்திக்க போற நமக்கு தான் அவர் அதை சொல்றார். பொல்லா வினையேன், எல்லா விதமான பொல்லா வினைகளையும் செய்திருக்கிறேன், அப்படிப்பட்ட பாவி நான், நான் எப்படி உன் பெருமையை சொல்லுவேன்? நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்களா, திருவாசகம் முழுக்க முழுக்க நம்முடைய சிறுமையும் இறைவனுடைய பெருமையும் நமக்கு தெரியணுங்க. அப்பதான் திருவாசகம் இனிக்கும், அது அப்பதான் தேனாகும். எப்போ சிவபெருமான் தில்லை கூத்தனை பத்தி உங்களுக்கு தெரியணும், அவருடைய கருணையை பத்தி நமக்கு தெரியணும். ஏன்னா நான் எதுவுமே தெரியாம நான் எங்கேயோ சுத்திக்கிட்டு ஏதோ ஒரு அரசவையில வாத ஊராரா நான் இருந்தேன். Manikkavacakar சொல்றேன், அவருக்கு சிவதீட்சை கொடுத்து சிவஞானத்தை கொடுத்து அவர் என்ன பண்றாரு, Manikkavacakar அப்படின்னு ஒரு பெரிய பட்டத்தை எடுத்து கொடுக்கிறார். இது எல்லா அருளாளர்களும் சொல்றதுதான். வாவினை அடர்ந்த வேல் விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே அருணகிரிநாதர் பாடுறார். அவருக்கு அதை பாடல, நமக்கு பாடுறார். அவருடைய பாடல்கள் எல்லாமே நீங்க எல்லா அருளாளர்களுடைய சிந்தனையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப எளியவன், எனக்கு ஒண்ணும் தெரியாது, புகழ் ஒன்றுமில்லா அடியே நின் அடிக்கீழ் புகுந்தேனே, ஆழ்வார் பாசுரம். அப்போ புகழ் நமக்குரியது அல்ல. நீங்க ஏதாவது ஒரு பெரிய காரியத்தை சாதிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வந்து உங்களை புகழ்வாங்க. நீங்க அப்ப என்ன தெரியுமா சொல்லணும், இந்த புகழ்ல எந்த இல்லைங்க, எல்லாம் ஈசன் அருள், எல்லாம் ஈசன் அருள். அப்படி சொல்லி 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 பழகுனாதான் நமக்கு கர்வம் ஏற்படாது. வித்யா கர்வம் இருக்கக்கூடாது, நான் தான் பெரிய செல்வந்தன்ற கர்வம் இருக்கக்கூடாது, எனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற கர்வம் இருக்கக்கூடாது.
ஏன்னா விஷயம் தெரிஞ்சவர்கள் எல்லாம் இறைவனை பார்க்கறது இல்லை, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த மெய்ஞானம் இந்த ஆன்மீக உலகத்திற்குள்ள மட்டும் தெரிந்தாலும் இன்பம், தெரியாவிட்டாலும் இன்பம். சில விஷயத்தை தெரிஞ்சிக்காம இருக்கிறதுல கூட ஒரு சுகம்தான். சில பேர் இருப்பாங்க, சார் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போனா என்ன நல்லது, ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 இந்த நேரத்துல சாமி கும்பிட்டா என்ன நல்லது, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்காதீங்க. எல்லா நேரமும் சொல்லிக்கிட்டே இருங்க. அவர் சொல்றாரு, பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். உன்னை புகழறதுக்கு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நானே பொல்லா வினை செய்தவன். சரி சார், இப்போ பொதுவாகவே இந்த வினைகள்லாம் அதிகமா இருக்கே, என்ன செய்யலாம்? அந்த பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யணும், பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் போதுமே. சிவவாக்கி ஒரு பாட்டு சொல்லுவாருங்க, அரியதோ நமச்சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு 100 தேவர் அன்றுரைத்த மந்திரம், சொரியதோ எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம். இதை சொன்னா என்னங்க வரும்னு கேட்கிறாரு பாருங்க. அவரே பழனி பின்னாடி சொல்றாரு, தோஷ தோஷ பாப மாயை தூர தூர ஓட ஓட. இந்த தோஷங்களும் பாவங்களும் நான் செய்த அது வந்து என்னை மாயா கட்டா வந்து என்னை பிடிச்சிக்குது. சார் கோயிலுக்கு போனோம்னு நினைப்பேன், அன்னைக்கு மனசு வரவே வராது, அன்னைக்கு தான் உடம்பு எல்லா டயர்டா இருக்கும் என்று நிறைய பேர் சொல்லுவாங்க. சார் இன்னைக்கு பிரதோஷம் சார், சிவன் கோயிலுக்கு போனோம் சார், அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ள அபிஷேகத்தை, நந்தி அபிஷேகத்தை பார்த்து, சிவபெருமானோட அபிஷேகத்தை பார்த்து, சுவாமி விடையேறு பங்கனாக அம்பாளுடன் சேர்ந்து நந்தி மேலே ஏறி வலம் வரும்போது இந்த சிவபுராணத்தை எல்லா சிவனடியார்களும் சொல்லுவாங்க. நம்ம கற்றுக்க தெரியாதவர்கள் கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, சார் எனக்கு இது தெரியல சார், படிக்க தெரியல சார், ஒரு சிவபுராண புத்தகம் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் சிவாலயத்துக்கு போங்க, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சிவாலயத்துக்கு போங்க, இந்த வழிபாடு நடக்குங்க. அங்க சிவனடியார்கள் வருவாங்க, அவங்க அதை அப்படியே படிச்சபடியே போவாங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்க ஆதாந்தாள் வாழ்க, இப்படி படிச்சுக்கிட்டே போவாங்க. நீங்களும் அவங்க பின்னாடியே அந்த எழுத்துக்களை வைத்து கொண்டு அப்படியே படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்காவா வந்துடும். கொஞ்ச காலத்துல நீங்க சிவபுராணத்துக்கு நீங்க 10 பேருக்கு சொல்லி தரலாம். அப்போ இந்த நம்ம நினைக்கிறோம்ல, இன்னைக்கு பிரதோஷம் சார், சிவன் கோயிலுக்கு போனோம் சார், அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டேன் சார், ஆனால் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரே டயர்டாக இருக்குது சார். அப்படியே டிவி பார்க்க சொல்லுங்க, எதமா பார்ப்பாங்க. ஒரு சினிமாவுக்கு போக சொல்லுங்களேன், குடும்பத்தோட சேர்ந்து அன்னைக்கு டிக்கெட்டை புக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடிச்சு பிடிச்சி மழை பெஞ்சாலும் போய் சினிமா தேட்டரில் உட்காந்து படம் பார்ப்பீங்க.
ஏன்னா ஈசனை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் நல்ல வினைகள் உன் பக்கம் இருக்கணும், நிறைய குட் டீட்ஸ் இருக்கணும் சார். அப்பதான் சுவாமியை நோக்கி போக முடியும். நல்ல எண்ணம் இருக்கணும் சார், நல்ல சிந்தனை இருக்கணும். அந்த சிந்தனை முழுவதும் சிவமயமாக இருக்கணும். சிந்தனை முழுவதும் சிவமயமானால் வந்தனம் செய்ய வருவார் தேடி. சந்தோஷமா வேற போனோம். அதனாலதான் அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சொல்றாருல. அப்ப சிந்தை மகிழ்ந்து திளைத்து அதுல ஊறி சிவபுராணத்தினே நீங்க சொல்லணும். அப்படி நம்ம சிவபெருமானுக்கு தொண்டு செய்யணும். ஏன்? நம்ம தான் பாவியாச்சே, நமக்கு தான் ஒண்ணுமே தெரியாதே அப்படின்னு Manikkavacakar சொல்றார். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். ஒண்ணு எனக்கு ஒண்ணுமே புகழ தெரியாது, ஏதோ நான் பித்தன் போல் பிகற்றுறேன், கத்துறேன், கதறேன், அழுவுறேன், இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது எனக்கு நீ கருணை செய்யணும்னா சரி, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. நான் அவரே சொல்றாரு, கொண்டது எந்தன்னை தந்தது உந்தன்னை சங்கரா யார் தன்னோ சதுரன். இதுவும் வருங்க திருவாசகத்துல. அப்போ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத மகாபாவியான என்னை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் வல்லவனாகி மறைகள் யாவும் வடிவம் கொண்டு மறையின் பொருளாய் அமர்ந்த ஈசன் தன்னை கொடுத்து நம்மை எடுத்துக்கிறார். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த 63 உற்சவம் நடக்குங்க மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்ல. அந்த உற்சவத்தை போய் பாருங்க, அந்த 63 நாயன்மார்கள் நீங்க பாப்பீங்க. அதுல நம்ம Manikkavacakar தில்லை கூத்தன்னு சொல்லக்கூடிய நடராஜ பெருமானுக்கு பக்கத்திலே இருப்பாருங்க. எல்லா சிவாலயங்களிலும் சிற்சபைன்னு ஒண்ணு இருக்கும். சிவபெருமான் நடனமாடக்கூடிய சிற்சபை, நடராஜர் சந்நிதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதாங்க சிற்சபைன்னு சொல்லுவாங்க. அந்த சிற்சபையில சிவபெருமான் ஒரு கால் ஊனி ஒரு கால் தூக்கி வச்சிருப்பாரு. பக்கத்துல அந்த அம்மா நின்று இருப்பாங்க, சிவகாமி அம்மை. அப்படியே இந்த பக்கம் பாருங்களேன், ஒருத்தர் நின்றுகிட்டு இருப்பாரு. அவர் தான் Manikkavacakar. அவர் தான் Manikkavacakar. அவரு திருவாசகம் சொல்லி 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 அதை அப்படியே திளைத்து ஆனந்த கண்ணீர் பெருகி ஈசனை அப்படியே அடையிறாரு. அப்படின்னா கண்ணுல தண்ணி வருது. எப்படி? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஈசன் மேல் அப்படியே அன்பு பொங்கி அவன் நாமத்தை நம்ம சொல்றோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது. யார் ஒருத்தர் அதை அப்படியே உருகி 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 அந்த நாமத்துல அப்படியே உருகி ஓதுறாங்க, அந்த நாமத்தை உறக்க சொல்றார்கள்.
நன்னெறிக்கு உய்ப்பது, அப்படி செய்பவர்களை நல்ல வழிப்படுத்துவது எங்கள் நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்ப நமச்சிவாயத்துடைய பெருமை பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லாத நம்மை போன்ற அடியார்களை ஆட்கொள்வதற்கு ஈசன் வழி வகுப்பு செய்கிறான். இப்ப பாருங்க, கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி விண்ணிறைஞ்சி மண்ணிறைஞ்சி மிக்காய் விளக்கு ஒளியாய் எண்ணிருந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். அப்போ இனிமே நான் உன்னை என்னென்ன பிறவிகள் எடுக்க போறேன், நான் எப்படிப்பட்ட உலகம், நான் எப்படிப்பட்டவன், எனக்கு நீ எப்படி அருள் செஞ்ச, நீ யாரு அப்படின்னு நமக்கு இனிமே தான் காட்ட போறாரு. அது எப்படி காட்ட போறாருன்றத நாளை பார்ப்போம்.